யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் பொன்னையா வீதி சௌமிய பவனம் நோர்வே தாவின்கர் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சதாசிவம் பாலசுப்ரமணியம் அவர்கள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சதாசிவம் தங்கரத்தினம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னத்துறை தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், தவமணி அவர்களின் அன்பு கணவரும், தவராசா அவர்களின் அன்பு மைத்துனரும், இன்பராணி அவர்களது சகோதரரும், பாலச்சந்திரா, பாலரஞ்சன், பாலதனுஷன், பாலமுகுந்தன் ஆகியோரின் அன்பு தந்தையும், யசிந்தா, ரம்யா, கவிப்பிரியா, ஸ்ரீபிரியா ஆகியோரின் மாமனாரும், பார்த்தீபன், பார்த்தீபா, பானுதேவன் ஆகியோரின் மாமனும், சுபிகரன், அனுஷாலா, அயோத்தியா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், கெவிந்த், லக்ஷியா, ரோஹிந்த், ரஜித், ராஹா, நவீன், நிதுரா, நிதிஸ், அம்ரிதா, அவந்திகா மற்றும் ரித்திக், விஹான், அத்விக் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.